முருகப்பெருமான் இந்த பூமியில் அவதாரம் செய்த நாளைத்தான் வைகாசி விசாக திருநாளாக கோலாகலமாக கொண்டாடி வருகின்றோம். முருக பக்தர்கள் எல்லோருமே இந்த நாளில் முருகப்பெருமானை தரிசனம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். அதிலும் குறிப்பாக அறுபடை வீடுக்கு செல்ல வேண்டும் என்றும் நினைப்பார்கள். திருச்செந்தூர் முருகனை சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் எல்லோராலும் இப்படி பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்வது என்பது இயலாத ஒன்று. விசாக நட்சத்திரத்தன்று இப்படி பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலுக்கு தான் செல்ல வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் கிடையாது. கூட்ட நெரிசலில் செல்ல முடியாது என்பவர்கள், வயதானவர்கள், குழந்தைகள் எல்லோருமே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அதுவும் முடியாது என்பவர்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யலாம். அந்த முருகப்பெருமானின் ஆசி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வைகாசி விசாகத்தன்று வீட்டில் இருந்தபடியே முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்வது, முருகப்பெருமானின் மனம் குளிர முருகனை வழிபாடு செய்ய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் விரதத்தை தொடங்கிவிட வேண்டும். வைகாசி விசாக நாள் முழுவதும் விரதம் இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது. வெறும் நீராகாரம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், அல்லது பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். எதுவுமே சாப்பிடாமல் வெறும் தண்ணீரை மட்டும் குடித்தும் விரதம் இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். திங்கட்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு பூஜை அறையில் இருக்கும் முருகனின் உருவப்படத்தை துடைத்து செவ்வரளி பூக்களை சாற்றி அலங்காரம் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் வேல் இருந்தால் மறக்காமல் அதற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்ய வேண்டும். வேல் இருப்பவர்கள் வீட்டில் வைகாசி விசாக தினத்தன்று பஞ்சாமிர்தம் பிரசாதமாக செய்ய வேண்டும். பஞ்சாமிர்தத்தால் வேலுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு. முருகனுக்கு மிகவும் பிடித்தது தேனும் தினைமாவும் தான். இந்த தேன் தினைமாவுடன் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து பிசைந்து அதில் மாவிளக்கு தயார் செய்ய வேண்டும். அந்த விளக்கில் கொஞ்சமாக நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகப்பெருமானுக்கு முன்பு இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு முருகனிடம் என்ன வரம் கேட்டாலும் அது உடனே கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் ரொம்ப பிடிக்கும். அதிலே நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு வழிபாடு செய்யும்போது இந்த வைகாசி விசாக திருநாளில் முருகனின் அளவில்லாத ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறலாம். இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற மந்திர கோஷத்தை எழுப்பி வழிபாடு செய்தால் முருகன் மனசு மேலும் மேலும் சந்தோஷப்படும். இறுதியாக கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக வைத்த இந்த விளக்கு மலை ஏறியதும் அதை பிரசாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் உள்ள அனைவரும் உண்ணலாம். அந்த தேனும் தினைமாவு சேர்ந்த மாவிளக்கு பிரசாதத்தை அனைவரும் உண்ணலாம், தவறு கிடையாது. அப்படி இல்லை என்றால் அந்த மாவிளக்கை பசுமாட்டிற்கு கொடுத்தாலும் மிகவும் நல்லது. இந்த வைகாசி விசாகத்தால் இந்த விளக்கை ஏற்றி முருகப்பெருமானிடம் வேண்டுதல் வைத்தால் அந்த வேண்டுதல் அடுத்த வைகாசி விசாகத்திற்குள் நிறைவேறியிருக்கும் என்பது நம்பிக்கை.
முருகனை இவ்வாறு வழிபாடு செய்பவர்களுக்கு தீராத குறையும் துன்பமும் தீர்ந்து முருகனின் அருளாசி என்றும் உங்கள் குடும்பத்திற்கு நிலைத்திருக்கும். ஓம் சரவண பவ. நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.